சொர்க்கபுரி என்னும் நாட்டில் விஜயன் என்று ஒரு இளவரசன் இருந்தான். அந்த இளவரசன் மிக பெரிய சோம்பேறி. உழைப்பு என்பதே அவனிடம் இல்லை. உண்டு உறங்கி எழுவதே இளவரசனுடைய வேலை. ஆனால் பெரியவர்களுக்கு பணிவிடை செய்யும் மிக சிறந்த நல்ல குணம் மட்டும் அவனிடம் இருந்தது. ஒரு முறை அந்த நாட்டின் அமைச்சர் அந்த நாட்டின் மன்னனிடம், அரசே, நம் இளவரசரை அரண்மனையின் உள்ளேயே இருக்க விடக்கூடாது. அவரை இந்த உலகின் பல இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு வர சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு உலகம் புரியும் என்று அரசரிடம் கூறினார் அமைச்சர். அரசரும் அமைச்சர் கூறுவது சரியென்று நினைத்தார். எனவே அரசர் தன் மகன் விஜயனை அழைத்து அவனுக்கு வழி செலவிற்கு ஏராளமான ரத்தினங்களை தந்தார். அதை வைத்து இளவரசனை பல நாடுகளை சுற்றி பார்த்து வர சொன்னார் அரசர். அரசர் கூறியதற்கு சரி என்று இளவரசனும் தனியாக பயணம் புறப்பட்டான். இளவரசன் தன் நாட்டை விட்டு சற்று தூரம் சென்றதும் ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டான் அவன். உடனே அந்த முனிவரின் அருகில் சென்று பார்த்தான் விஜயன். அந்த முனிவர் நெடுநாள் அவர் அமர்ந்திருந்த இடத்திலேயே அமர்ந்திருந்ததால் அவரை சுற்றி கரையான் புற்று கட்டியிருந்தது. அவரை சுற்றி எங்கும் குப்பை கூளமாக இருந்தது. உடனே விஜயன் அந்த முனிவருக்கு மரியாதை செய்யும் விதமாக அவரை சுற்றி இருந்த கரையான் புற்றுகளை அகற்றினான். அந்த முனிவரை சுற்றி இருந்த குப்பைகளையும் அப்புறப்படுத்தினான். இப்படியே 3-4 நாட்கள் செய்தான் இளவரசன். இதனால் அந்த இடம் மிகவும் தூய்மையாக ஆனது. அப்போது அந்த முனிவர் கண் திறந்தார். அவர் தன்னை சுற்றி வெகு சுத்தமாக இருப்பதையும் அவருக்கு அருகில் ஒரு இளைஞன் நிற்பதையும் கண்டார். உடனே விஜயனை தன் அருகில் அழைத்து விவரம் கேட்டார் அந்த முனிவர். விஜயனும் தன் கதையை முனிவரிடம் சொன்னான். அதை கேட்ட முனிவர் விஜயனிடம், உன் பணிவிடைகளை கண்டு நான் மகிழ்ந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அதற்கு விஜயன் முனிவரிடம், நான் அறிவாலும் ஞானத்தாலும் சிறந்து விளங்க வேண்டும் என்றான். அவன் கேட்ட வரத்தை அவனுக்கு தந்தார் முனிவர்.
அதோடு முனிவர் விஜயனிடம், இளைஞனே, உனக்கு நான் மூன்று அறிவுரைகளை சொல்கிறேன். நீ தனியாக செல்லாமல் உன் வழித்துணையாக நீ ஏதாவது ஒரு உயிரை உன்னுடன் கூட்டிக் கொண்டு செல். அடுத்ததாக யாரும் அமர சொல்லும் இடத்தில் நீ அமர வேண்டாம். மூன்றாவதாக யார் தரும் உணவையும் சோதிக்காமல் நீ உண்ணாதே என்றார். அதோடு முனிவர் விஜயனுக்கு ஒரு இரத்தின கம்பளத்தையும் கொடுத்தார். பின் முனிவர் விஜயனிடம், நீ எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயோ இந்த இரத்தின கம்பளத்தின் மூலம் நீ அங்கு பறந்து சென்று விடலாம் என்றார். பின்பு விஜயன் முனிவருக்கு தன் நன்றியை கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். அப்போது அவன் செல்லும் வழியில் ஒரு குளக்கரையில் ஒரு ஆமை கிடந்தது. அதனை ஒரு பருந்து கொத்தி தூக்கி செல்ல முயன்றது. ஆனால் அந்த ஆமையின் ஓடு மிக உறுதியாக இருந்ததால் அந்த பருந்தால் அதை தூக்கி செல்ல முடியவில்லை. அந்த ஆமையை தூக்கி செல்ல பலமுறை முயன்றும் தோற்ற பருந்து அந்த ஆமையை அங்கேயே விட்டுவிட்டு பறந்து சென்றுவிட்டது. விஜயன் இதனை கண்டான். பின் விஜயன் அந்த ஆமையை எடுத்து தன் வழித்துணையாக தன் பைக்குள் போட்டுக்கொண்டான். ஆனால் அதற்குள் இரவு நேரம் வந்துவிட்டது. அதனால் விஜயன் ஒரு ஆலமரத்தின் அடியில் படுத்து உறங்கினான். அந்த ஆலமரத்தில் ஒரு பாம்பு வாழ்ந்து வந்தது. அந்த பாம்பும் ஒரு காகமும் ஒரு நரியும் நண்பர்களாக வாழ்ந்தனர். அந்த ஆலமரத்தின் அடியில் மனிதர்கள் யாராவது வந்து தங்கினால் உடனே காகம் கத்தும். உடனே பாம்பு வெளியே வந்து அந்த மனிதனை தீண்டும். பின் நரி வந்து அந்த மனிதனின் உடலை கிழிக்கும். பின்பு காகமும் நரியும் அந்த உடலை தின்னும். இதற்கு கைமாறாக காகம் முட்டைகளை இட்டு அதனை அந்த பாம்பிற்கு உணவாக கொடுக்கும். அதேபோல் விஜயன் அந்த ஆலமரத்தின் அடியில் வந்து உறங்கியதும் உடனே அந்த காகம் கத்தியது. உடனே பாம்பு மரத்தில் இருந்து வெளியே வந்து விஜயனை தீண்டியது. பின் அந்த உடலை கிழித்திட நரி வந்தது. உடனே அடுத்த நிமிடம் அந்த நரியின் கழுத்தை விஜயன் வைத்திருந்த பையில் இருந்த ஆமை இறுக்கமாக பிடித்து கொண்டது. அதனால் அந்த நரிக்கு மூச்சு விடவே முடியவில்லை. பின் ஆமை அந்த நரியிடம் கூறியது, நீ விஜயனை உயிர் பிழைக்க வைத்தால் நான் உன்னை விடுகிறேன், இல்லையென்றால் உன்னை நான் கொன்றுவிடுவேன் என்று கூறியது. பின்பு நரி ஏதோ ஒரு இலையை விஜயனின் மூக்கின் மீது வைத்தது.
அடுத்த நிமிடமே விஜயன் உயிர் பிழைத்தான். பின் நடந்தவைகளை அந்த ஆமையின் மூலம் அறிந்தான் விஜயன். அதன் பிறகு அந்த ஆமைக்கு தன் நன்றியை கூறிவிட்டு மேலும் நடந்தான் விஜயன். விஜயன் மேலும் சிறிது தூரம் நடந்ததும் விஜயன் வைத்திருந்த ஆமை ஒரு ஏரியை கண்டது. உடனே ஆமை விஜயனிடம் தன்னை இந்த ஏரியில் வாழ அனுமதிக்கும்படி வேண்டியது. விஜயனும் அந்த ஆமையின் விருப்பப்படியே அந்த ஆமையை ஏரியில் விட்டுவிட்டு மேலும் தொடர்ந்து நடந்தான் விஜயன். நடந்து சென்ற விஜயன் அருகில் ஒரு ஊரை கண்டான். அந்த ஊரில் ஒரு தகப்பனும் 4 பெண்களும் ஒரு வீட்டில் வசித்து வந்தார்கள். அந்த தகப்பனின் 4 மகள்களும் ஒவ்வொரு கலையில் ஒவ்வொருவரும் சிறந்து விளங்கினார்கள். அந்த 4 பெண்களுக்கும் ஒரு அரிய சக்தி இருந்தது. அந்த ஊருக்குள் புதிதாக யாராவது நிறைய செல்வத்துடன் வந்தால் அது அந்த பெண்களுக்கு உடனே மனதில் தெரிந்துவிடும். அதனை அவர்கள் தங்கள் தந்தையிடம் கூறுவார்கள். அவர்களுடைய தந்தையும் மகள்கள் கூறிய அந்த மனிதரிடம் செல்வார். அவரிடம் நல்லவர் போல பேசி அவரை தன் வீட்டிற்கு கூட்டி வருவார். பின்பு எப்படியாவது தந்திரமாக அவரை கொன்று விடுவார்கள். அதன் பின் அவனுடைய செல்வத்தை கொள்ளையடித்துக் கொள்வார்கள். இப்படியாக அவர்கள் வாழ்ந்து வந்தனர். இப்போது அந்த பெண்கள் ஏராளமான விலை உயர்ந்த கற்களுடன் வரும் விஜயனை ஊர் எல்லைக்குள் வரும்போதே கண்டுகொண்டார்கள். அதை தம் தந்தையிடம் சென்று கூறினார்கள் அந்த பெண்கள். அவரும் விஜயனிடம் சென்றார். அவர் விஜயனிடம் அன்பொழுக பேசி அவனை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தார். 4 பெண்களும் விஜயனை வரவேற்றனர். அவர்கள் விஜயனிடம், நாங்கள் ஊருக்குள் வரும் புதிய மனிதர்களை வரவேற்று உபசரிப்போம் என்று கூறிக்கொண்டனர். அன்று இரவு அவர்கள் விஜயனுக்கு பலமான விருந்து ஏற்பாடு செய்தார்கள். விஜயனும் உண்டுவிட்டு உறங்க சென்றான். அந்த வீட்டில் ஒரு தனி அறையில் மலர் படுக்கை விரிக்கப்பட்டிருந்தது. மெல்ல அதில் படுக்க சென்றான் விஜயன். அப்போது திடீரென முனிவர் கூறியது விஜயனுக்கு நினைவிற்கு வந்தது. அதனால் அந்த கட்டிலில் படுக்காமல் அதன் மீதிருந்த போர்வையை விலக்கினான் விஜயன். ஆனால் அந்த கட்டிலை வெறும் மூங்கில் தட்டிகளால் மூடியிருந்தனர். விஜயன் அந்த கட்டிலில் படுத்திருந்தால் அடுத்த நொடி அந்த தட்டி கிழிந்து போய் விஜயன் கீழே விழுந்திருக்க கூடும். அப்போது அங்கு கட்டிலுக்கு கீழே குத்தி வைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான கூர்மையான கத்திகளில் குத்தப்பட்டு அவன் இறந்திருப்பான். இப்போது விஜயன் அந்த கூட்டத்தினர் தன்னை கொல்ல சதி செய்வதை உணர்ந்து கொண்டான். உடனே வெகு ஜாக்கிரதையாக அங்கு இருந்து தப்ப முடிவு செய்து கொண்டான் விஜயன். மறுநாள் விடிந்தது. தகப்பனும் அவன் பெண்களும் ஆவலுடன் கதவை திறந்தனர். ஆனால் உள்ளே விஜயன் உயிருடன் இருப்பதைக் கண்டு அவர்கள் திடுக்கிட்டனர். பின்பு அவர்கள் சமாளித்து கொண்டு விஜயனிடம், ஏன் நீங்கள் கட்டிலில் படுத்து உறங்கவில்லையா என்று கேட்டனர். உடனே விஜயனும் சாமர்த்தியமாக, எனக்கு கட்டிலில் படுத்து உறங்குவது பழக்கமில்லை என்று கூறிவிட்டான். பின்பு ஏமாற்றத்துடன் விஜயனை குளிக்க கூட்டி சென்ற அந்த பெண்கள் காலை உணவில் விஷத்தை கலந்துவிட்டனர். இந்த சமயத்தில் அந்த 4 பெண்களுள் கடைசி பெண்ணான ரூபியா என்பவளுக்கு விஜயன் மீது இரக்கமும் அன்பும் உண்டாயிற்று. எனவே அவள் எப்படியும் அவனை காப்பாற்றிவிட முடிவு செய்தாள். ஆனால் அதற்குள் உணவு தயாராகிவிட்டது. அதனால் விஜயனை அனைவரும் உணவு உண்ண அழைத்து சென்றனர். உணவு உண்ண அமர்ந்த விஜயனுக்கு மீண்டும் அந்த முனிவர் கூறியது நினைவிற்கு வந்தது. உடனே அந்த உணவை தான் உண்பதற்கு முன்பு அங்கு நின்ற ஒரு பூனைக்கு அந்த உணவை போட்டான். அந்த உணவை தின்ற பூனை செத்து கீழே விழுந்தது. இதை பார்த்த தகப்பனும் அந்த பெண்களும் தங்கள் தந்திரத்தை விஜயன் கண்டுகொண்டான் என்று உணர்ந்தனர். அடுத்த நிமிடம் அவர்கள் அவனை சிறைப்பிடித்து ஒரு இருட்டறையில் வைத்து பூட்டினார்கள். பின் அன்று இரவு கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் விஜயனை அழுத்தி அவனை கொல்ல வேண்டும் என அவர்கள் முடிவு செய்து இருந்தனர். ஆனால் யாரும் அறியாதபடி அந்த 4 பெண்களில் ஒருத்தியான ரூபியா விஜயனிடம் சென்றாள். அவள் விஜயனிடம், நீ என்னை திருமணம் செய்து கொள்வதானால் இங்கு இருந்து நாம் தப்பி செல்ல சுரங்க பாதை வழியை உனக்கு சொல்கிறேன் என்றாள். விஜயனுக்கும் ரூபியாவின் அன்பு பிடித்திருந்தது. அதனால் ரூபியா கூறியதற்கு அவன் ஒப்புக்கொண்டான். பின் ரூபியா தன் சகோதரிகளும் தந்தையும் பிறரை கொன்று கொள்ளையடித்த வைரங்களையும் விலை உயர்ந்த பொருள்களையும் ஒரு மூட்டையாக கட்டி எடுத்து வந்தாள். பின் விஜயன் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இருட்டறையின் தரையில் இருந்த நாகப்பள்ளம் என்கிற சுரங்கப்பாதை வழியை திறந்தாள். அதன் வழியாக விஜயனும் ரூபியாவும் வெளியே வந்தனர். அந்த சுரங்கப்பாதை ரூபியா வீட்டின் பின்புற தோட்டத்தில் வந்து முடிந்தது. ரூபியாவும் விஜயனும் சுரங்கப்பாதை வழியாக தப்பி ஓட முயல்வதை தோட்டத்தில் நின்ற ரூபியாவின் சகோதரிகள் பார்த்துவிட்டனர். உடனே அவர்கள் விஜயனையும் ரூபியாவையும் பிடிக்க ஓடி வந்தார்கள். அப்போது விஜயனுக்கு முனிவர் தந்த ரத்தின கம்பளம் நினைவிற்கு வந்தது. உடனே விஜயன் அவசர அவசரமாக அதனை புல் தரையில் விரித்தான். ரூபியாவை அதில் அமர சொன்னான். பின் செல்வங்கள் இருந்த மூட்டையை தூக்கி அந்த ரத்தின கம்பளத்தில் வைத்தான். அதன் பின் தானும் அந்த ரத்தின கம்பளத்தில் ஏறி அமர்ந்தான். பின் அவன் தன் மனதிற்குள் என் தந்தையின் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டான். அடுத்த நிமிடம் கம்பளம் வானில் பறந்தது. அவர்களை நோக்கி ஓடி வந்த ரூபியாவின் சகோதரிகள் அந்த ரத்தின கம்பளத்தை பிடிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் தோட்டத்திலேயே நின்றனர். பின் அவர்கள் அனைவரும் பிறரை வஞ்சித்து சேர்த்த பொருள் வஞ்சனையாகவே போய்விட்டது என்று மனம் குமுறினார்கள். அதன் பின் ரத்தின கம்பளம் விஜயனின் நாட்டை வந்தடைந்தது. விஜயன் நடந்ததையெல்லாம் தன் பெற்றோரிடமும் அமைச்சரிடமும் கூறினான். அவனுடைய வீரத்தையும் அறிவையும் அனைவரும் புகழ்ந்தனர். பின் ரூபியாவை அவனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். பெரியோர்களை பணியும் பண்பால் பல ஆபத்துகளில் இருந்து தப்பித்து நல்வாழ்வு பெற்றான் விஜயன். எப்போதுமே நாம் பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும். அதுவே நம்மை வாழ்வில் மிகவும் உயர்த்தும். இதுவே இந்த கதை சொல்லும் நீதியாகும்.